ஹாய் எல்லாம் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுக்கு Chennai Nisha பேசுகிறேன். எப்படி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியலங்க, ஒரு ஏதோ ஒரு பார்சல் வந்துருக்குது. என்ன ஒரு புதுக்கோட்டையா பாருங்க. இப்போ தான் நான் வந்து புதுக்கோட்டையிலேருந்து பார்சல். நான் அட்ரஸ் யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேனே, எப்படி எனக்கு பயமாக இருக்குது. ஓப்பன் பண்ணலாமா? பண்ண அக்கா ஓப்பன் பண்ணலாமா இதை? ஆ என்னவா இருக்கும் சொல்லுங்க. நான் தோற என்னமா என்ன இருக்கு, எனக்கு பயமாக இருக்குது. எதனா பீகி அனுப்பிச்சி விட்டுரு நான் நான் எனக்கு ஏன் நான் அட்ரஸ் கொடுக்கலையே அவ்வளோ. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் புதுக்கோட்டையிலேயே என் நம்பர் தெரியும், என் அட்ரஸ் தெரியும், ஒரு மூணு பேர் தெரியும். என்னோடய ஃபேன்ஸுக்கு எனக்கு பயமாக இருக்குது ஓப்பன் பண்ணுறதுக்கு. வேறு என்ன இருக்குமோன்னு தெரில. புதுக்கோட்டையா? என்னடா இதான் மார்க்கு சளி மாதிரி இருக்குது. என்னது இது? கொள்ளு கஞ்சி மிக்சியா? கொள்ளு கஞ்சி மிக்சியா? எதுக்குடா இது? அடா பாவிங்களா, டேய் உன் பேரை மட்டும் சொல்றா, நல்லா திட்ட பண்ண. எதுக்குடா இது? இது கொள்ளு கஞ்சி மிக்சிங் புதுக்கோட்டை, பெரிய புதுக்கோட்டை நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயோ, ரெண்டு பாக்கெட்டா? வேற எதுவும் போடல. ஐயோ, இந்த வயசு வந்து வேற எதனா விட்டு வச்சிருப்பான்னு பயந்தேன். ஏதோ ஒன்று இது கூட தூக்கி போட்டுருவோம்டா, நிஜமா சொல்கிறேன். ம் என்ன வெயிட் கம்மி பண்ணுறதா இது? கொள்ளு கஞ்சி மிக்சிங்கா? பாரு, இது மிக்சிங்கா? கொள்ளு கஞ்சி மிக்சிங் யாரோ புதுக்கோட்டையிலேருந்து அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. யாருன்றது எனக்கு தெரியாது. எதுக்கு இதை அனுப்பிச்சி விட்டாங்க? அடா டேய் டே போக்க தோணும். நான் அவ்வளோ பெருசாக இருக்கேன். நான் இருக்கிறதே நான் அறுபத்தி நாலு கிலோடா. அதை விட்டு கொள்ளு கஞ்சி மயிர் கஞ்சி அப்புறம் நானும் அவசர அவசரமாக பிரித்து பார்க்குறேன். ஐயோ என்ன கோல்டு கிலோ இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் கவரிங் கிடையாது இதெல்லாம் போட்டுட்டு வர்றேன். கவரிங் கம்மலை கவரிங் இது இது யாரா பண்ணுறீங்களா? அதை விட்டு இது மாதிரி போ அனுப்புறீங்களடா. ஐயோட போங்கடா, உங்களுக்குலாம் என்னத்தை சொல்கிறதுனே நான் ஒன்றும் புரியல. கரமும் எனக்கு அட்ரஸ் புதுக்கோட்டை ரெண்டு மூணு பேருக்கு தான் தெரியும். நான் கொடுத்தேன். ஒரு டைம் ஒரு அண்ணா என் ட்ரெஸ் அனுப்பிச்சி விட்டாரு. சரியா, ஒரு அண்ணா என்கிட்ட பேசுவார் ஃபோனில், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். இது ரெண்டு மூணு பேர் தான் தெரியும். என்ன புதுக்கோட்டையில் திடீர்னு புதுக்கோட்டையிலேருந்து வந்துருது மேடம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு திடீர்னு. நான் அட்ரஸை யார்கிட்டயும் கொடுக்கலன்னு யோசிக்கிறேன். புதுக்கோட்டையில் ரெண்டு மூணு பேர் தெரியும். அது ஐயோ எப்பா சாமி, இதெல்லாம் குடித்தா என்னடா ஆகும்? என்னத்தை கலந்து வச்சிருக்கீங்கன்னு தெரியாதுடா. எப்பா சாமி, நான் குடிக்க மாட்டேனா? டேய் நான் குடிக்கவே மாட்டேன். புரோஜனம் உள்ள பொருளே அனுப்புங்கடா. புரோஜனம் உள்ளாத பொருள் அனுப்பிச்சா நான் என்னத்தடா உங்ககிட்ட சொல்கிறது? சிப்போ ஒன்றும் வேணாம். ம்.